இஸ்ரேல் ஈரான் இடையான அந்த போர் தொடர்பாக விரிவாக வந்து நம்ம பேசியிருக்கிறோம். தொடர்ச்சியாக இரண்டு நாடுகளுக்கிடையே வந்து ஏற்பட்ட அந்த பிரச்சனையானது வந்து மூன்றாவது நாடாக அமெரிக்கா வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே வந்திருந்தாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்கா இந்த மூன்று மிக முக்கியமான அணு ஆயுத தளங்கள் மீதான தாக்குதல் தான் அடுத்தடுத்த கட்டங்களில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அந்த ஈரான் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மிக முக்கியமான ஒரு சந்திப்பை வந்து மாஸ்கோவில் வந்து நடத்திருக்கிறார். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, மாஸ்கோவில் வந்து ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டினை வந்து இன்றைய தினம் வந்து சந்திக்கிருக்கிறார். ஒரு மிக முக்கியமான சந்திப்பாக அமையும். ஏன்னா இதுவரைக்குமே மிக முக்கியத்துவம் வாய்ந்த இஸ்ரேல் வந்து ஈரான் மீதான தாக்குதலை ரஷ்யா தொடர்ச்சியாக வந்து கண்டித்து வந்த நிலையில் அடுத்த கட்டமாக இன்னொரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஈரானுக்கு எந்த விதமான ஒரு அணு ஆயுதம் சார்ந்த ஒரு உதவிகளையும் ரஷ்யா வந்து இது வரைக்கும் செய்யவில்லை அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதுலேயும் வந்து இந்த அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வரும்போது இராணுவ உதவிகளை வந்து எதிர்பார்த்து தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்த அடுத்தடுத்த கட்டங்களில் ஈரான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் எந்த ஒரு நாடுகளும் வந்து இது வரைக்கும் இராணுவ ரீதியான உதவிகளை வந்து ஈரானுக்கு வழங்கவே கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு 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 வார்த்தை ரீதியான சப்போர்ட்ஸ் மட்டும்தான் இருக்கே தவிர்த்து மற்றபடியாக எந்த விதமான ஒரு ஆதரவும் வந்து இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து வழங்கப்படலை அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அடுத்ததாக இதை கண்டிக்கக்கூடிய நாடுகள், அமெரிக்காவினுடைய இந்த ஒரு நடவடிக்கைகளை வந்து கண்டிக்கக்கூடிய நாடுகள்னு பார்த்தோம்னா யூரோப்பியன் யூனியன்லேயும் வந்து அந்த கண்டிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே போல் அடுத்தடுத்த கட்டங்களில் இந்தியா போன்ற நாடுகள் வந்து ஈரானுடனும் பேசுகிறாங்க. அதே போல் இஸ்ரேலுடனும் வந்து இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக வந்து பேசக்கூடியதாக வந்து இருக்கிறது. குறிப்பிட்டு யூஎன் வந்து ஒரு மிக முக்கியமான முடிவை வந்து எடுத்திருப்பதாக தெரிகிறது. ஒரு அவசர கூட்டத்தை வந்து முன்னெடுப்பதாக வந்து தெரிகிறது. அது எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம குறிப்பிட்டு பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்ததாக இந்த பிரச்சனையில் வந்து ரஷ்யா, சீனா, அதே போல் நார்த் கொரியாவுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த கட்டங்களில் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலின் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது ஈரான் தொடர்ச்சியான இந்த குண்டுமலைகளை வந்து குறிப்பிட்டு ஏவுகணைகளை வந்து தள்ளக்கூடிய அந்த விஷயத்தை தொடர்ச்சியாக வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் கூட தொடர்ச்சியாக ஈரான் வந்து இஸ்ரேல் மீதான தாக்குதல் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதே போல் இந்த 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 பிரச்சனையின் காரணமாக எண்ணெய் நிறுவனங்கள் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களில் வர்றதுக்கான விஷயமா இருக்குது. பொருளாதார ரீதியான பல்வேறு முன்னெடுப்புகள், பல்வேறு நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து ஐநாவுடைய தலையீடு எந்த வகையில் இருக்க போகிறது, ரஷ்யா, சீனா, அதே போல் நார்த் கொரியானுடைய தலையீடு எந்த அளவுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிற பார்க்குறதோ, ரஷ்யாவை பொறுத்தளவுக்கு இதில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையின் காரணமாக ரஷ்யாவுக்கு ஒரு வகையில் சாதகமான பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இந்த எண்ணெய் சார்ந்த எண்ணெயை வந்து பல்வேறு நாடுகளுக்கு தொடர்ச்சியாக இந்த ஏற்றுமதி செய்யக்கூடிய விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயமானது வந்து ரஷ்யாவுக்கு கிடைக்க இருக்கிறது நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி எண்ணெய் சார்ந்த விஷயங்களை வந்து அதிகப்படியான நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறதுக்கான இந்த வாய்ப்புகள் வந்து குறிப்பிட்டிருக்கும். அதே போல் பல்வேறு காலகட்டங்களில் ரஷ்யாவை வந்து உக்ரைன் அந்த போர் காலகட்டங்களில் யூரோப்பியன் யூனியன் வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து ரஷ்யாவுக்கு வந்து தெரிவிச்சுட்டு வந்திருந்தாங்க. உக்ரைன் மீதான போரை வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அடுத்ததாக இது எந்த அளவுக்கு யூரோப்பியன் யூனியனும் சரி, அதே போல் இந்த ஆசிய பசிபிக் சார்ந்த விஷயங்கள் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் வந்து எந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்கணும் அப்படின்னா ட்ரம்ப்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு வந்து குறிப்பிட்டு அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறத வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ட்ரம்ப்பினுடைய இந்த பிரச்சார காலகட்டம், அதாவது 2024 வந்து நடைபெற்ற தேர்தல், அதில் அதை ஒட்டி இருந்த அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய சிக்கலை வந்து ட்ரம்ப் வந்து சந்திக்கிறாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு ஆதரவாக பல்வேறு பிரச்சாரங்களை முன்னெடுத்த அந்த அணியிலேயே ட்ரம்ப்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு வந்து கடுமையான ஒரு விமர்சனமானது வந்து இருக்கிறது. இதை எப்படி சரி செய்ய போகிறார் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே போல் ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீதான ஒரு தாக்குதலை வந்து முன்னெடுக்குது, மற்றொரு நாட்டுக்கு உதவியாக ஒரு தாக்குதலை வந்து முன்னெடுக்குது அப்படின்னா இதில் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அந்த பார்லிமெண்ட் சார்ந்த விஷயங்களில் வந்து பல்வேறு நடவடிக்கைகளை வந்து முன்னெடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் இந்த பிரச்சனையின் மூலமாக இராணுவம் சார்ந்த விஷயங்களில் பல்வேறு உதவிகளை வந்து முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்கா இந்த மூன்று பகுதிகளில் வந்து இந்த நியூக்ளியர், அதாவது அணு ஆயுத தளங்கள் மீதான நடவடிக்கை தாக்குதல்லாம் ஒரு பக்கம் இருக்குது அப்படிங்கும்போது இது எந்த அளவுக்கான ஒரு மிக முக்கியமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. 3 இடங்களில் அமெரிக்கா இந்த தாக்குதலை வந்து நடத்துகிற அந்த பகுதிகளில் எந்த அளவுக்கான ஒரு பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பிட்டு 3 இடங்களில் ஏற்படுத்தின 3 இடங்களில் அந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக எந்த மாதிரியான பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஈரான் பொறுத்தளவுக்கு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது அப்படின்ட்டு பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் கூட அந்த அணு ஆயுதத்தை வந்து செய்யக்கூடிய அந்த மிக முக்கியமான பகுதிகளில் எந்த அளவுக்கான ஒரு பாதிப்பு அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குது. ஏன்னா அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்களில் குறிப்பிட்டு அணு ஆயுதத்தை வந்து அந்த அணு தளங்களை வந்து தாக்குதல் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதன் மூலமாக ரேடியேஷன்ஸ் எந்த அளவுக்கு உருவாகும் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதன் காரணமாக சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் கடுமையான பாதிப்புகளுக்கு வந்து ஆளாவார்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்தது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தாக்குதலை வந்து அமெரிக்காவினுடைய அந்த B-2 விமானம் வந்து செஞ்சிருந்துச்சு. அதில் வந்து GBU அந்த ஒரு மிக முக்கியமான அந்த அந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா குறிப்பிட்ட அந்த B2னுடைய அந்த விமானத்திலிருந்து போடப்பட்ட அந்த குண்டு தான் வந்து GBU-57 அப்படின்னு சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட கீழே, அதாவது பூமிக்கடியில் இருக்கக்கூடிய காங்கிரீட் இல்லை காங்கிரீட் தளங்களை வந்து துளைத்து அதற்குள்ள இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த ஒரு அணு ஆயுத தளங்களை வந்து தாக்குறதுக்கான ஒரு அதிகப்படியான சக்தி வாய்ந்த ஒரு பாமாக இருக்கிறது. அது எந்த அளவுக்கு ஊடுருவி குறிப்பிட்டு ஈரான் இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதியில் வந்து இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான விடை ஒரு பக்கம் இருக்குது. அதே போல் ஈரான் வந்து தாக்குதலை நடத்தினதை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஆனால் அணு ஆயுதத்தை வந்து நேரடியாக அமெரிக்கா தாக்கி இருக்கிறதா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்களில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி இந்த பிரச்சனையின் மூலமாக ஈரான் வந்து நகர்ந்து செல்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இது வரைக்குமே வந்து 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தான் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயம் சொல்லப்பட்டு வந்துருந்துச்சு. ஒரு அணு ஆயுதம், ஒரு அணு சார்ந்த விஷயங்கள் வந்து முழுமையான சக்தி பெறதுக்கு வந்து 90% யுரேனியத்தை வந்து செறிவூட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் 60% தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது. முன்பு குறிப்பிட்டதை போலவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மேல்மட்ட நிர்வாக தரப்பிலே இதில் வந்து மிகப்பெரிய ஒரு கருத்து ரீதியான குளறுபடிகள் இருக்கிறத வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதுலேயும் அமெரிக்க நாட்டினுடைய இந்த உளவுத்துறை சார்ந்த பல்வேறு விஷயங்களை கவனிக்கக்கூடியவர்கள் ஈரான் வந்து மிகப்பெரிய அளவில் நியூக்ளியர் பவரெல்லாம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த திரும்ப திரும்ப குறிப்பிட்டே வராங்க. ஆனால் இஸ்ரேலுக்காக ட்ரம்ப் வந்து நேரடியாக இந்த பிரச்சனையில் இறங்கி மிகப்பெரிய ஒரு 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 சவாலை வந்து சந்திக்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
அந்த மேல்மட்ட நிர்வாகத்தை மீறி ட்ரம்ப் வந்து ஒரு விஷயத்தை நோக்கி நகரார் அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய அடுத்தடுத்த கட்ட பிரச்சனையை நோக்கி இட்டு செல்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. பார்லிமெண்ட்லேயும் வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அதே போல் எதிர்க்கட்சிகள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப்பினுடைய எதிர்க்கட்சிகளை வந்து தொடர்பான அடுத்தடுத்த கட்டங்களில் கடுமையான பிரச்சனைகளை வந்து எழுப்புறாங்க. இப்போ ஈரான் மீதான தாக்குதல் ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகாக ஈரானில் கடுமையான போராட்டங்கள், அமெரிக்கா மீது வந்து அடுத்த கட்ட கட்டங்களில் நேரடியான ஒரு தாக்குதலை ஈரான் அரசு வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த தாக்குதலை வந்து நேரடியாக முன்னெடுக்க போகிறதா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்குது. ஏன்னா இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைக்குள்ளே அமெரிக்காவை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பாக இருந்துருந்துச்சு. ஆனால் அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கை கொடுக்காம தள்ளப்பட்டே வந்துருந்துச்சு, நாட்கள் தள்ளப்பட்டே வந்துருந்துச்சு. இருந்த போதிலும் கூட 2 வார காலகட்டத்திற்குள்ளாக வந்து நாங்கள் வந்து ஈரானுக்கு வந்து ஒரு டைம் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ட்ரம்ப் வந்து பேசியிருந்தார். குறிப்பிட்டு ஈரானுடைய அதிமூத்த தலைவரான கமேனி வந்து கொல்லப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவர் தான் குறி அப்படின்லாம் சொல்லப்பட்ட நிலையில் அவரும் கடுமையான ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்திருந்தார். இஸ்ரேல் ஈரானுடனான இந்த பிரச்சனை காலகட்டங்களில் அமெரிக்கா ஈரான் மீதான தாக்குதலை முன்னெடுத்தால் நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலினுடைய ஈரானுடைய மூத்த தலைவரான கமேனியினுடைய ஒரு கமாண்டாக இருந்துருந்துச்சு. அதன் பிறகாக நேரடியாக அந்த விஷயத்தை பேசி 2 நாட்களுக்குள்ளாகவே, ட்ரம்ப் பேசின 2 நாட்களுக்குள்ளாகவே மிக முக்கியமான ஒரு தாக்குதலை வந்து இந்த B-2 மூலமாக அமெரிக்கா வந்து நடத்தி முடித்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த தாக்குதலின் அடுத்த கட்டமாக பார்க்கணும் அப்படின்னா, தாக்குதலுக்கு முன்பாகவே அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருந்த அந்த அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்கள் வந்து மற்ற இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாகத்தான் ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டங்கள் இருக்குது. அதுக்கு குறிப்பிட்ட அல் ஜசீரா, ராய்டர்ஸ் போன்ற செய்தி நிறுவனங்கள் அந்த குறிப்பிட்ட நாளில் 3 இடங்களில் இந்த அமெரிக்காவினுடைய இந்த B-2 விமானம் எந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுத்ததோ அந்த காலகட்டங்களில் குறிப்பிட்டு அந்த பகுதியில் இருந்த பல்வேறு மிக முக்கியமான கருவிகள், மிக முக்கியமான அணுசக்தி சார்ந்த விஷயங்கள் வந்து இன்னொரு இடத்திற்கு வந்து தள்ளப்பட்டிருப்பதாகத்தான் புகைப்படத்துடன் கூடிய ஆதாரத்தை வந்து ராய்டர்ஸ், BBC, Al Jazeera போன்ற நிறுவனங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல் பதுங்கு குழியில் இருந்த கமேனி உள்ளிட்ட மிக முக்கியமான இஸ்ரேலினுடைய ஈரானுடைய தலைவர்கள் பத்திரமான பகுதிகளுக்கு வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கிறதாக வந்து குறிப்பிடப்படுகிறது. அடுத்தது இதில் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகருது அப்படிங்கிறது தான் அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான இந்த முன்னெடுப்பு, மிக முக்கியமான தலையீடு அடுத்தடுத்த கட்டங்களில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை உண்டாக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இருக்க போகிறதில்லை. இதில் அடுத்த கட்டமாக சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த எஸ்கலேஷன் அடுத்த கட்டத்தை எப்படி நோக்கி நகருதுங்கிறது இருக்குது. இந்த மிடில் ஈஸ்ட் பகுதியிலிருந்து எண்ணெய் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மற்ற நாடுகளுக்கு வரக்கூடிய அந்த மிக முக்கியமான ஜலசந்தி பகுதியானது வந்து முடக்கப்படுது அப்படின்னா எந்த அளவுக்கான சிக்கல்கள் இருக்கும் அப்படிங்கிறதான் இல்லை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஈரான் சார்ந்த ஈரானுடைய நாடாளுமன்றத்திலையும் அந்த ஜலசந்தி பகுதியானது வந்து முழுமையாக முடக்கப்படுறதுக்கான மிக முக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கைகளை ஈரான் நாடாளுமன்றம் வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அதற்கான ஒப்புதலை ஈரான் நாடாளுமன்றம் வந்து கொடுத்திருந்தாங்க. அது எந்த அளவுக்கான ஒரு சிக்கலை வரக்கூடிய நாட்களில் ஈரான் நாடாளுமன்றத்திற்கு எந்த அளவுக்கான ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா மற்ற நாடுகள் எல்லாமே வந்து இதை சார்ந்து இதை நம்பி தான் இருக்குது. அப்படிங்கும்போது எந்த அளவுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதை வந்து முடக்க முடியுமா இல்லை முடக்க முடியாதா அப்படின்ட்டு இதன் மூலமாக ரஷ்யா மிகப்பெரிய ஒரு பயனை வந்து அடைய இருக்கிறது. அதே போல் யூரோப்பியன் யூனியன் வந்து இந்த விஷயத்தை அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இஸ்லாமிய நாடுகள் வந்து யார் பக்கம் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா தொடர்ச்சியான இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக சவுதி அரேபியா, ஏமன், அதே போல் பல்வேறு பல்வேறு நாடுகள் வந்து தொடர்ந்து இந்த பிரச்சனையை வந்து கடுமையான ஒரு கண்டனத்தை வந்து முன்னெடுத்துட்டு வராங்க. இது தொடர்பான இன்னும் அடுத்த கட்ட விரிவான செய்திகளை வந்து வரக்கூடிய அடுத்தடுத்த செய்திகளை பார்க்கலாம்.